सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை, வீக்கெண்டு. அவ்வளோதான். நாளைக்கு சனி ஞாயிறு லீவு, அதுக்கப்புறம் மறுபடியும் மண்டே, ரொட்டீனான விஷயங்கள். ஆனால் இந்த மாதம் வந்து இயர் எண்டு, அந்த முப்பத்தி ஓராம் தேதியோட இந்த வருஷ கணக்குகள், இன்கம் டேக்ஸுக்கு நம்ம இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய, சப்மிட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் அண்ணாக்கா உடனே அது ஏப்ரலுக்குள்ளே பண்ணுறது நமக்கு பெட்டர். ஜூன் ஜூலை வரைக்கும் இழுத்துட்டு போய் அப்புறம் ஃபைன் வருமோ ஏன் வருமோ, இந்த பயம்லாம் தேவையில்லை, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது வந்து என்னுடைய திரைப்பயணம். நிறைய பேர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் வந்து என்னன்னு சொன்னால் என்ன நடந்ததோ அதை தான் சொல்ல முடியும். சார் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவாங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் சொல்லலாம், இல்லைன்னா சாதாரணமாக நடந்தால் சாதாரணமாக தான் சொல்ல முடியும். அந்த இது அடுத்தது வந்து திரைப்பயணத்தில் ஸ்பரிசம். அது பரிசம்பாங்க, பரிசங்கிறது வேறு, ஸ்பரிசம்ங்கிறது வேறு. இந்த ஸ்பரிசம்னா அந்த டச், அந்த அந்த அதான் ஸ்பரிசம். அது வந்து இந்த படத்தை எடுத்தது யாருன்னாக்க ரவி கல்யாணராமன், கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான லீடிங் லாயர். என்னுடைய ஃப்ரெண்டு கல்யாணராமன் வந்து அவருடைய ஃபாதர், அவர் ரெகுலர் ப்ரொடியூசர். அந்த காலத்து நிறைய படங்கள்லாம் எடுத்திருக்காரு. இது வந்து டைரக்டர் வந்து ஆர்சி சக்தி. நிறைய நியூ ஃபேஸஸ் தான். அப்போ நானே ஒரு நாலஞ்சு படம் தானே நடிச்சிருக்கேன். நான் ஹீரோ, ஒரு தெலுங்கு பொண்ணு, I think ஸ்ரீலக்ஷ்மியா, சரியா பேர் ஞாபகம் இல்லை, அந்த பொண்ணு ஹீரோயின். அதாவது ஒரு நல்ல லவ் ஸ்டோரி, இது ஒரு லவ் ஸ்டோரி, காலேஜில் நடக்கிற இது. இதில் வந்து ராக்கெட் ராமநாதன் பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப பெரிய லெவலில் வந்திருக்க வேண்டியது. ஒரு சாதாரணமான காலி தகர டப்பாவை வச்சுக்கிட்டு தாளம் போட்டு அப்படி பாட்டு பாடி மிமிக்ரி பண்ணக்கூடிய டேலண்டட் பர்சனாலிட்டி ராக்கெட் ராமநாதன். எல்லா பேர் நிறைய எங்கள் ட்ராமா ட்ரூப்லேருந்து நிறைய பேர் நடித்தாங்க. டிடி பாலு, அது மாதிரி நிறைய பேர் அந்த படத்தில் நடித்தாங்க. வி கோபாலகிருஷ்ணன் பொண்ணுடைய அப்பா அந்த படத்தில். இது இன்ஃபேக்ட்டு ரொம்ப சின்ன பட்ஜெட் அந்த காலத்தில், சின்ன பட்ஜெட்டு ரொம்ப. அப்போ ஆர்சி சக்தியும் பிஸியாக இருந்தார். அதனால் திடீர்னு ராத்திரி சிக்ஸ் ஓ கிளாக் ஷூட்டிங் ஆரம்பித்து ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி நமக்கா கண்ணு சுற்றும், சார் விட்டுருங்க சார் அப்படி. ஏன்னா எனக்கு கார்த்தால கார்த்தால ஆச்சுன்னா Shooting nine to six, six o'clock மேலே வந்து drama, drama nine o'clock மேலே டப்பிங் முடிச்சு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவேன். பாருக்கு அப்போ டப்பிங்கே அடிபடுது, இதுவும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். பரவாயில்ல, நம்ம இப்போ டேட் கொடுத்துட்டோம் பண்ணலான்ட்டு அது பண்ணினோம். அது வந்து இன்ஃபேக்ட்டு ஊட்டியில் ஷூட்டிங் இந்த படம். சாங் எடுத்தாங்க. சாங் அங்கே ஊட்டியில் சாங் எடுக்கும்போது ரொம்ப சின்ன பட்ஜெட்னா எல்லாத்துக்கும் போயிருந்தா என்ன பணம் என்ன பணம்லாம் கொடுக்க முடியாது. ஒரு நல்ல காலிஃப்ளவர் கார்டன் இருக்கா, சரி அங்கே போய் எடுக்கலாம் அப்படின்னா திடீர்னு பாதியில் தோ அந்த சொந்தக்காரர் வந்துடும், நகருங்க நகருங்க ஓடுங்கன்னா அப்படியே ஓடுற மாதிரி திருப்பி கேமரா இந்த வச்சு கொஞ்சம் ஓடுற மாதிரி எடுத்துக்கிறது. அந்த மாதிரி அந்த படத்தில் வந்து தங்கப்பன் மாஸ்டர்னு பெரிய டான்ஸ் மாஸ்டர், அவர் கமலுக்கெல்லாம் டான்ஸ் மாஸ்டராக இருந்தவர். அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கொஞ்சம் மலையாளத்தோட மலையாளம் கலந்து தமிழில் பேசுவார். அவர் சொல்லி, இந்த பாரு சேகர் நான் சொல்கிறதெல்லாம் பண்ணணுன்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஆடுறார். நல்லா ஆடுறீங்க மாஸ்டர், ஆனால் நான் தானே ஆடணும், எனக்கு வராது, என்ன முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணோன்னே அந்த விசிலை கைட்டி போட்டேன். என்னடா ஆடுற நீ, இதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பைக்கில் போகிற மாதிரி இது மாதிரி நம்ம ஒரு இந்த ஸ்டைலில் ஓரளவுக்கு ஒரு மம்பூட்டி ஸ்டைலில் போய் டான்ஸ் எல்லாம் ஆடி பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்தில் வந்து ஒரு அந்த அந்த அளவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட் ஃபிலிம், பட் படம் சிறப்பாக இருந்தது. கிளைமேக்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றி இருந்தால் அந்த அதில் வந்து காதலர்கள் ரெண்டு பேரும் செத்து போகிற மாதிரி வச்சுட்டாங்க ரெண்டு பேரும். அதுதான் நல்லா இருக்கும்னு டைரக்டருடைய ஃபீலிங். பட் நான் சொன்னேன், இல்லை சார், ஒரு இந்த அளவுக்கு ஒரு ஃபைட் பண்ணி லைஃப்பில் வரவங்க ஜெயிச்சா தானே சார் வரவனுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜ் கிடைக்கும். லைலா மஜ்னு அது அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருந்தால் அது எப்படி யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு. அதில் வந்து கிளைமேக்ஸில் வந்து அந்த பொண்ணு ரயில்வே ட்ராக்கில் கிராஸ் பண்ணணும், ட்ரெயின் வரும், ட்ரெயின் வரும்போது டடக்குன்னு அந்த பக்கம் போயிடணும் நாங்கள். இதுதான் ஷார்ட்டு. நிஜமாகவே இந்த தாம்பரம் தாண்டி எடுக்கிறாங்க, ட்ரெயின் அப்போ தான் கிளம்பி ஸ்லோவாக வரும், அந்த இடத்துல அப்படி வரும்போது நகர்ந்துடலாம் அப்படின்னு ரெடி பண்ணி பிளான் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அங்கே ட்ரெயின் கிளம்பிச்சு பாருங்கள், இந்த பொண்ணு அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. அந்த ஹீரோயின் காலை எடுத்து வைக்க மாட்டேன்றாங்க, இல்லை அப்படி அப்படியே நிற்கிறாங்க, மிரட்சி அந்த ட்ரெயின் மோதிட்டா என்ன ஆகுமோங்கிற பயத்தில் நின்று ஒரு அந்த அப்போ இழுக்கலான்னு பார்த்தா அந்த அந்த ஒரு அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு நாலாள் பலம், அப்புறம் ஒரு மாதிரி அப்படி அப்படி இழுத்து அந்த பக்கம் போய் நிற்கலான்னு பார்த்தேன், நிற்க முடியல. நான் விழுந்து என் மேலே அவங்க விழுந்து, பெரிய அடி இல்லைன்னா கூட அந்த அந்த டயத்தில் பயம் இருக்கு இல்லையா, அவங்க அவங்களையே நகர்த்தணும், நம்மளும் வெளியில் வரணும். நம்ம வெளியில் வந்துடலாம், இருந்தாலும் அந்த ஷார்ட்டுக்கையும் கேமரா ஓடுறது, ஃபிலிம் ஆயிடுச்சுன்னா திருப்பி எங்கேருந்து போய் ஃபிலிம் ஆகிட்டு வருது, அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயம். அந்த படம் வந்து ஒரு ஃபோர் வீக்ஸ் போச்சு. எந்த படத்துக்கு எதிராக போச்சுன்னா நம்ம சகலகலா வல்லவன் படத்துக்கு எதிராக அலங்கார் தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு இந்த படமும். எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு அப்போ மிகப்பெரிய படம் சகலகலா வல்லவன், ஏவிஎம் பேனர் படம், அதுக்கு எதிராக போன படம் இது. அந்த டயத்தில் ஒரு படம் வரும்போது கூட நாலு படம் வரும் இல்லையா, அந்த நாலு படத்தில் இது ஒரு படம். ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்ற படம். அதுக்கு மியூசிக் வந்து ரவி ரவி தான் மியூசிக், ரவி கல்யாணராமன் தான் மியூசிக்கு. இன்றைக்கும் பாரதி பாரதியாருக்கான விழா எடுக்கக்கூடிய முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் அப்படின்னா ரவியோடைய குரூப் தான். And very leading Shobana Ravi பெரிய நியூஸ் ஆங்கர், நியூஸ் ரீடர், தூர்தர்ஷனில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் சோபனா ரவி அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லாத நியூஸை பற்றி பேசவே முடியாது. அப்படி நல்ல ஒரு மனமொத்த தம்பதிகள். அது அந்த ஃபேமிலியை இன்றைக்கும் ரவி வந்து கவிதைகள் எழுதுறது, பாட்டு போடுறது எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இவங்க இந்த மாதிரி இந்த படத்தில் அசோசியேட் பண்ணி பண்ணது. ஏன்னா படங்கள்னால் எல்லாரும் பெரியவங்க கை நிறைய அப்படியே பொட்டி நிறைய பணத்தை வச்சுட்டு வருவாங்க. எல்லாத்தையும் தாண்டி பேஷனோடு வந்து படம் எடுத்தவர்களில் ஒருத்தர் தான் கல்யாண் ராமன் ரவி அந்த ஃபேமிலி. அதுக்காக சொல்கிறேன். இன்றைக்கும் இதில் யூடியூப்பில் இருக்குது, ஸ்பரிசம்னு போட்டு பாருங்கள். பரிசம்னு சில இடத்துல எழுதியிருப்பாங்க, ஸ்பரிசம்னு போட்டு பாருங்கள். டைரக்டர் ஆர்சி சக்தின்னு போடுங்க. சாங்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கேளுங்க, எல்லாம் நான் தான் நடிச்சிருக்கேன், அதுக்காக விட்டுறாதீங்க, கேளுங்க பாருங்களேன். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாம். ஜோக்ஸ். ஆ சரக்கு அடிக்கிற மாதிரி கனவான்னு ஏன் கேட்குற? இல்லை தூக்கத்தில் இங்கிலீஷில் புலம்பினீங்களா? நீங்கள் சரக்கு அடித்தாதானே இங்கிலீஷ் பேசுவீங்க. ஓ, எம் கல்லூரி ராமன், கரிசல் புலி, ராமநாதபுரம். இது M Kalloori Raman full time jokes எழுதுகிற ரைட்டராக இருக்காருன்னு நினைக்கிறேன். ராபிச்ச தேசிய கட்சியிலேருந்து ஏன் மாநில கட்சிக்கு தாவின? மாநில கட்சிகள் தான் தாயி உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி பிரியாணி கொடுக்குறாங்க, அதான் நல்லா இருக்கு. முருகு செல்வகுமார், சென்னை. கட்சி ஆஃபீஸுக்கு எதுக்கியா சமயக்காரரை கூப்பிட்டு வர? நீங்கள் தானே தலைவரே தேர்தலுக்கு கூட்டு வைக்கணும் நீங்கள். இவர் நல்லா கூட்டு பொரியல் எல்லாமே பண்ணுவார். சி ரகுமுருகன், பள்ளிச்சேரி.
தினமும் ஒரே மாதிரி சமைச்சா எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னதை என் புருஷன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. எப்படி? ஒரு நாள் பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டு, மறுநாள் வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு, ஒரு நாள் ஆஃப் ட்ராயர் போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் சமைக்கிறாரு. என்னத்தை சொல்ல? ஆ பேச்சியப்பன், சென்னை. கமிஷன் கொடுத்தாதான் பில்லுக்கு பணம் கொடுக்க முடியும்னு தெளிவாக சொல்லிடுப்பா. சும்மா சும்மா பில்லு பில்லுன்னு கூடாது. தலைவரை, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு பில்லு, அதுக்கு பணம் கேட்குறாரு, அதை நீங்கள் தான் கொடுக்கணும். அஜித்து, சென்னை. என்னையா அது வெறும் காகிதத்தை மனுவாக கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் இலாக்கா இல்லாத அமைச்சர் தலைவரை, அதை சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. நான் ராஜ்மோகன், விழுப்புரம். நல்லா இருக்கு. இலாக்கா இல்லாத மந்திரினா ஓகே ஓகே, வித்து பேப்பரா, சரி கொடுத்தா மாத்திரம் என்ன ஆகிட போகுது. ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் மடத்தில் ஆசீர்வாதம் பண்ணிட்டு உட்காந்துருக்கார். பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு தம்பதி, நல்ல வசதியானவ, நல்லா பார்த்தாலே தெரியுது. வந்தால் நமஸ்காரம்லாம் பண்ணால் எல்லாம் ஆசீர்வாதம் இருக்குது. பெரியவா கேட்டார், கார்லேயே வந்த? ஆமாம். நீ ஏன் ஓட்டுன்னு வந்தியா இல்லை டிரைவர் வச்சுருந்தியா? இல்லை பெரியவா, நாங்கள் ரெண்டு பேர் தான், நான் தான் ஓட்டுன்னு வந்தேன். ஓ சரி சரி, எப்படி போகிற அப்படின்னாரு. நாங்கள் காவேரி பக்கம் வழியாக வந்தேன் பெரியவா, திருப்பி அப்படி தான் போகலாம். இல்லை நான் திரும்பி போச்சு, நான் ஒரு ரூட்டு சொல்கிறேன், அந்த ரூட்டில் போகிறியா அப்படிங்கிற. சரி பெரியவா, என்ன நீங்கள் சொல்லுங்கள் பெரியவா. அவர் ரூட் சொல்கிறார், இந்த மாதிரி போ, நீ போகிற வழியில் ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு பெரிய சிவன் கோவில் வரும். அந்த கோவில் வாசலில் ரொம்ப வயசான ஒரு தம்பதி ரெண்டு பேர் அங்கே உட்காந்துருப்பா. அவளை போய் பாரு, நான் அனுப்பிச்சேன்னு சொல்லு. ஆ சொல்கிறியா? கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் அவளுக்கு என்ன வேணுமோ அதை நீ பண்ணி கொடுப்பியா? கண்டி கண்டிப்பாக பண்ணி. என்ன பெரியவா இது என்ன நீங்கள் சொல்கிற, கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறோம், காத்துன்னு இருக்கோம். பிரசாதம் கொடுத்தார். போனோம். அந்த இடத்துக்கு கரெக்டாக கோவில் வாசலில் பார்த்தா ஒரு பொட்டி கடை இருக்குது. அந்த பொட்டி கடை பக்கத்தில் ஒரு அந்த கோவில் வாசலில் தான் ஒரு அந்த நிழலில் ஒரு மிகவா பெரியவா சொன்னதை விட ரொம்ப வயசாக சுருக்கங்கள்லாம் விழுந்து அந்த அப்படிப்பட்ட ஒரு வயசான தம்பதி உட்கார்ந்துருக்கா. வந்து பார்த்தோன்னா அவள் இப்படி பார்க்குறா, யாருங்கிற மாதிரி பார்க்குறா. எங்களை பெரியவா அம்சா அப்படின்னா, என்னது பெரியவாளா அப்படின்னு பெரியவான்னோன்னு அவள் ரெண்டு பேர் கண்ணிலேருந்து தார தாரியாக அப்படியே கண்ணீர். உங்கள் பெரியவா உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்க சொன்னால் அதுக்காக தான் வந்திருக்கோம். ஆண்டவா நாங்கள் எங்கேயோ கிடக்கோம், எங்கள் எங்கள் ஞாபகம் பெரியவா உங்களுக்கா இருந்தாலும் எங்கள் தெய்வம் எங்களை பார்த்துட்டே இருக்கு பெரியவா, பெரியவா நீங்கள் தான் பெரியவா அப்படிங்கிற மாதிரி குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சிட்டா. அவளை சமாதானப்படுத்தி இவா அந்த பெரியவா கொடுத்த பிரசாதத்தெல்லாம் கொடுத்து தயங்காமல் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, ஆ பணம்னா கூட எவ்வளோ வேணும்னாலும் சொல்லுங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பர்செல்லாம் திறக்கிறா. இல்லை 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 பணத்தை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், எங்களுக்கு இனிமேல் என்ன வேணும் சொல்லுங்கள். சாகிறதுக்குள்ளே காசிக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். காசிக்கு போனால் முக்தி மோட்சம், எங்களுக்கு காசிக்கு போயிட்டு வரணும். அங்கே கங்கையில் ஸ்நானம் பண்ணணும், அவ்வளோதான். அந்த விசாலாட்சி விஸ்வநாதன் அவரை பார்க்கணும், அன்னபூரணி இவாளெல்லாம் சந்தோஷமாக பார்த்துட்டு அவ்வளோதான் தரிசனம் பண்ணணும். இந்த வயசில் எங்களால் எப்படி போக முடியும், கையில் போ பைசா காசு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அதான் பெரியவா கிட்ட புலம்பிகிட்டே இருப்போம் டெய்லி. பெரியவா உங்களை அனுப்பிச்சிருக்கா, உங்களுக்கும் என் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதால இல்லை இல்லை நின்று நீங்கள் என்ன, நாங்கள் உங்கள் நமஸ்காரம் பண்ணி, நீங்கள் என்னோட ரொம்ப பெரியவா, ஆ நீங்கள் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறோம், நீங்கள் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க காசி யாத்திரை போகிறதுக்கு அங்கேருந்து அந்த ஊர்லேருந்து ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி ரயில்வே ஸ்டேஷன் ரயிலுக்கு போகிறதுக்கு அங்கே ஹோட்டலில் அங்கே நல்ல ஹோட்டலில் அந்த காஞ்சி மடத்துக்கு உண்டான அந்த ம ரூம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு ரூமு போட்டு தங்க வசதி பண்ணி அங்கே ஒருத்தரை ஏற்பாடு பண்ணி இவாளை கங்கையில் குளிக்க வச்சு அந்த காசியில் இருக்க கோவிலெலாம் சுற்றி கா காமிச்சு அந்த தரிசனம் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணி நல்லா சாப்பாட்டுக்கும் இது பண்ணி, அது மோட்சபுரி, காசிங்கிறது மோட்சபுரியான காசி ஆச்சு. இவ சூரியோதய சமயத்துலேயே கிளம்பி அங்கே போய் இறங்கிட்டா. அன்றைக்கி போயிட்டு அன்றைக்கி இருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் கார்த்தால சூரியோதயத்துக்கு போனால் அப்படியே கங்கையில் மூழ்கி எழுந்து அப்படியே இது பண்ணி அதுக்கப்புறம் அங்கே வந்து தர்ப்பணம் கொடுக்கணும், தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி அங்கே அந்த பஞ்சகங்கா சிரார்த்தம் இது எல்லாம் பண்ணி எல்லாரையும் பார்த்துட்டு எல்லா சுவாமிகளையும் காசி விஸ்வநாதர் எல்லாம் காசி விஸ்வநாதர் எல்லாரையும் பார்த்து அன்னபூர்ணி தாய் எல்லாரையும் பார்த்து பார்த்து பிடிச்சி திருப்பி ரூமுக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் கார் அரேஞ்ச் பண்ணி அங்கேருந்து ச அங்கே சின்ன தெருவில் போகிறதுக்கு சைக்கிள் ரிக்ஷா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படி பண்ணி வச்சுருக்கார் அவர். அடுத்த நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாள் இன்றைக்கி பார்த்துட்டா போகிறோம் கார்த்தால, ஏன்னா அவளுக்கு சாயங்காலம் ட்ரெயின், கார்த்தால மறுபடியும் கங்கையில் போய் மூழ்கி ஸ்நானம் பண்ணுறப்ப கங்காதேவி நினச்சிட்டு பண்ணி, அப்பா எங்களுக்கு இது போகிறோம், வாழ்க்கையில் இது போகிறோம், பெரியவா எல்லாம் உங்கள் கருணை அப்படின்னு ரெண்டு தடவை மூழ்கி எழுந்து மூணாம் தடவை மூழ்கினா வெளியில் வரவே இல்லை.
அப்படியே இந்த கங்கையில் மோட்ச பிரவாகம் போயிட்டாவா, சரீரம் கூட கிடைக்கல. ஆனால் காசியில் மரித்தால் மோட்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரியவா இந்த தம்பதிக்கு கொடுத்த அந்த மிகப்பெரிய இந்த மோட்சம் சாதாரணமாக கிடைக்காது. எத்தனையோ பேர் இருக்கா. நான் காசியில் நான் நேராக போகும்போது பார்த்துருக்கேன், வயசான ரொம்ப வயசான பாட்டிகள் அப்படியே உட்காந்துருப்பா. அதாவது மரணத்தை எதிர்நோக்கி உட்காந்துருப்பா. அங்கே வந்து தீட்டு கிடையாதுன்னு சொல்லுவாங்க காசியில் இறந்தா. ஆனால் ஒவ்வொரு ஜீவனுக்கும் எங்கே எப்படி முடிவு பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? மகா பெரியவருக்கு தெரியும். அந்த இவர்களுக்கு அந்த கடைசி நிமிஷத்தில் அந்த விஷயங்களை பண்ணி கொடுத்தாரு பாருங்க. அந்த தம்பதிகளுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பாக்கியம். அது சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்காது. இது வந்து சில விஷயங்கள், ஆன்மீகமான விஷயங்கள், இதெல்லாத்தையும் நம்ம சொல்லும்பொழுது அதை உணர்றோம் பார்த்தீங்களா? உணரக்கூடிய ஃபீல் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. நீ வந்து மூச்சை காட்டு அப்படின்னா மூச்சு தான் ஜீவாதாரம். நமக்கு மூச்சு இல்லைன்னா பணம்ன்றவாங்க. ஆனால் மூச்சை காட்டுனா எங்கே காட்டுறது? மூச்சு அப்படி கற்பூர வாசனையை காட்டுனா எப்படி காட்ட முடியும்? உணர வேண்டிய விஷயங்கள். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா, ஏன்னா எனக்கு ட்ரஸ்ட்டுக்கு எப்படியாவது கொடுங்க கொடுங்க நான் கெஞ்ச முடியாது என்னால். ஏன்னா இப்போ என்ன வரதோ அதுலேருந்து நான் எனக்கு முடிஞ்ச பணத்தை அந்த டோட்டலாக வரக்கூடிய பணத்தை நாங்கள் செலவழிக்க முடியும். இதை ஒரு பெரிய என்ஜிஓ மாதிரி பண்ணி இதை பணம் கலெக்ட் பண்ணுறதுக்குன்னு சில பேர் அனுப்பிச்சு அதெல்லாம் நான் அந்த எஃபர்ட்டெல்லாம் எடுக்கலை. நமக்கு அஞ்சு லட்ச ரூபா வந்ததா அந்த அஞ்சு லட்ச ரூபாயை செலவு, பத்து லட்ச ரூபா இருந்தால் பத்து லட்ச ரூபா செலவு, அதுதான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி யாராவது டொனேட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னாக்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।